அரசு வேலைவாய்ப்பு ப்ளஸ் டூ தேர்ச்சி பெற்றோருக்கு கிளர்க் மற்றும் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் வேலைவாய்ப்பு உள்ளது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தோரு காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ எஸ்எஸ்சியில் சிஹெச்எஸ்எல் அப்படின்ற போஸ்டில் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ஸோ இதுக்கான கிளர்க் மற்றும் டேட்டா என்ட்ரி வேலைவாய்ப்புக்கு மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தோரு காலி பணியிடங்களுக்கு எப்படி நம்ம ஆன்லைன்லேயே வந்து விண்ணப்பிக்கலாம், ஸோ அந்த மெத்தட் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு துறைகளில் உள்ள லோயர் டிவிஷன் கிளார்க் எல்டிசி மற்றும் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் டிஇஓ பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை வந்து மத்திய பணியாளர் தேர்வாணையம் Ssc வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த காலி பணியிடங்களுக்கான கல்வி தகுதி என்ன, சம்பளம் எவ்வளோ, தேர்வு வந்து எப்படி நடைபெறும், ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் எஸ்எஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா central government job. So India ஃபுல்லாகவே நம்ம எங்கே வேணாலும் வேலை செய்யலாம். மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தோரு காலி பணியிடங்கள் வந்திருக்கு. விண்ணப்பிக்க ஆரம்ப தேதி வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதி தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ விண்ணப்பிக்க கடைசி நாள் வந்து பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ எனவே விண்ணப்பிக்காதவங்க வந்து உடனே வந்து விண்ணப்பிச்சிடுங்க. ஸோ இதனோட சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறு வரை இருக்குது. qualification ஜஸ்ட் வந்து ப்ளஸ் டூ தான். ப்ளஸ் டூ பாஸ் பண்ணுறவங்க யார் வேணாலும் இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணலாம். டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு முதல் எண்பத்தோராயிரத்தி நூறு வரை உள்ளது. ஸோ அதுவும் வந்து ப்ளஸ் டூ qualification தான். ஸோ வயது வரம்புகள், ஸோ இது எல்லாமே அதில் கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடி, அப்புறம் இஎஸ்எம், ஸோ இந்த கேட்டகரியில் வரவங்களுக்கும் அனைத்து பெண்களுக்கும் கட்டணம் கிடையாது. அதே போல் மற்றவங்களுக்கு வந்து வெறும் கட்டணம் வந்து விண்ணப்ப கட்டணம் நூறுரூபா தான் தெரிவிச்சிருக்காங்க. விண்ணப்பத்தை வந்து ஆன்லைன்லேயே நம்ம அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான். ஸோ ஆன்லைன்லேயே ஈஸியாக வந்து அப்ளை பண்ணி நம்ம எக்ஸாம் எழுதுகிற மெத்தடு தான். ஸோ அப்ளை பண்ணதுக்கான லிங்க்கு, அதுக்கப்புறம் அதுக்கான notification லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்க்குறவங்க எல்லாருமே உங்கள் நண்பர்கள் ஒருத்தருக்காவது ஷேர் பண்ணுங்கள். வேலைவாய்ப்பு சம்மந்தமான அனைத்து அப்டேட்டும் நம்மளுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்க. Thanks for வாட்சிங். நன்றி.